அந்த அந்த 49வது மந்திரத்துக்கு முந்தைய 48ல் 48, 49, 50 மூணையும் சேர்த்து ஒரே நேரத்தில் சிந்திக்க போகிறோம். ஒரு மந்திரம் தான் பார்க்க போகிறோம். ஆனால் அந்த கண்டினியூஷன் வேணுமில்ல, அதுக்காக. 48ல் காட்சி கிடைத்தும் உன்னை பிரிந்தேன்னாரு. 49ல் பட்டி மண்டபம் ஏற்றினைன்னு சொன்னார். வித்யா மண்டபத்தில் ஏற்றினாயினார். அந்த 49 நம்ம பார்க்கும்போது சில வார்த்தைகளுக்கு ஆழமாக பொருள் பார்க்காமல் விட்டுட்டோம், அது திரும்பவும் பார்க்கணும். கட்டறுத்து என்ற திருச்சதக மந்திரத்தில் கட்டறுத்து என்னை ஆண்டுங்கிற இடத்துல கட்டறுத்து என்பதற்கு பாசம் நீக்கி ஞானம் தந்துன்னு அர்த்தம். பாசம் நீக்கி ஞானத்தை தந்து, பாச நீக்கம் செய்து ஞானத்தை தந்து, என்னை ஆண்டு, என்னை ஆண்டுன்னா எனக்கு சிவ அனுபவத்தை தந்து, எனக்கு சிவானுபவத்தை தந்து. அடுத்தது யாவரும் காணவேங்கிறார். கண்ணார நீர் இட்ட அன்பரோடு யாவரும் காணவே பட்டி மண்டபம் ஏற்றினை. இந்த யாவரும் காண என்று மாணிக்கவாசகர் சொல்வது இறைவன் எனக்கு அருள் செய்தது எல்லாருக்கும் தெரியும் என்று தன்னை பெருமைப்படுத்தி கொள்றதுக்காக சொல்லலை. அதில் பண்டிதமணி சொல்கிறாரு, யாவரும் காண என்று சொன்னது பெரியோர்கள் குற்றத்தை தனிமையாக தெரிவிக்கணும், குணங்களை சபையில் சொல்லணும். இது மரபு, தமிழர் மரபு. சில மாணவரையே நம்ம சில விஷயங்களை ஃபோனில் மட்டும்தான் பேசுவோம், சபையில் சொல்ல மாட்டோம். குற்றங்களை தனியாக சொல்லணும், அவருடைய குணங்களை எங்கே சொல்லணும்? சபையில் சொல்லணும். மாணிக்கவாசகர் என்ன சொல்கிறாரு? என்கிட்ட குற்றம் இல்லைன்னு நான் சொல்ல வரல, இறைவனும் சொல்ல வரல. என்னுடைய குற்றங்களை எல்லாம் அவர் என்கிட்ட தனியாக பேசிக்கிறாரு. எனக்கு சிறப்பு செய்யும்போது எப்படி செய்கிறாரு? சபையில் பொதுவாக செய்கிறார். யாவரும் காணுங்கிறதுல இவ்வளவு பொருள் இருக்குது. அது அடுத்தது அன்பரோடு யாவரும் காணனார். அன்பரோடு யாவரும் காணனார். பார்க்குறவங்களும் எல்லாருமா இருக்கக்கூடாது, எல்லாருமாவும் இருக்கக்கூடாது. ஒரு செல்வந்தர் ஒருத்தருக்கு தானம் கொடுக்குறாருன்னா அந்த தானத்தின் மதிப்பு தெரியாதவனாக இருந்தால் இவனுக்கெல்லாம் எதுக்கு கொடுக்குறாரும்பா, உண்டா இல்லையா? பார்க்குறவங்களும் பக்குவம் உடையவங்களாக இருக்கணும். அதான் அன்பரோடு யாவரும் காணன்னு சொன்னார். அதற்கு தான் போன வகுப்பில் பரவையார் போல சுந்தரர் போல மனம் ஒத்த அன்பர்கள்ங்கிறார். பரவையார் மனசில் என்ன ஓடிச்சோ அதுதான் சுந்தரர் மனசில் ஓடிச்சு. சங்கிலியார் மனசில் என்ன ஓடிச்சோ அதுதான் சுந்தரர் மனசில் ஓடிச்சுது. அதுபோல் மனம் ஒத்த அன்பர்கள்.
இப்போ ஒருத்தர் கொடுக்கிறத இன்னொருத்தர் தடுப்பாங்க. அதான் வள்ளுவர் இல்லைன்னா அந்த திருக்குறள் சொல்ல வேண்டியது இல்லையே. கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம், உடுப்பதும் உண்பதும் இன்றி கெடுங்கிறார். ஒருத்தர் கொடுக்கிறத தடுக்காதீங்க, தடுத்தீங்கன்னா அதில் சில குறைகள் வரும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. அப்படின்னா அப்போ வள்ளுவரே ஒத்துக்கிடுறாருல, அது தடுக்கிறதுக்கு ஒரு கூட்டம் வந்துருன்னு. அதனால தான் இவர் வந்து என்ன சொன்னார், அந்த அன்பர்கள் வந்து இவருக்கு செய்யும்போது ஏற்றுக்கிடுவாங்க. இது இறைவனுடைய குணம், இறைவன் மாணிக்கவாசகருக்கு செய்கிறார். அன்பரோடு யாவரும் காண. அடுத்தது நீரிட்ட அன்பருங்கிறார். கட்டறுத்து என்னை ஆண்டு கண்ணார நீரு இட்ட அன்பரோடு யாவரும் காணவே. நீரிட்ட அன்பர். உரையாசிரியர் சொன்னார், அன்பர்னா ஏதோ அப்பா அம்மா சொந்தக்காரங்கன்னு நினைச்சிடாதீங்க. சிவன் மேல் அன்புடையவர். சிவன் மேல் அன்புடையவருக்கு தான் சிவன் நமக்கு செய்கிறது. சிவன் மேல் அன்புடையவர் தான் சிவன் இன்னொரு உயிருக்கு செய்கிறதை ஏற்றுக்கிடும். இப்போ நாமளே இருக்கிறோம், ஒரு குருநாதர் தீக்கை கொடுக்குறாரு, ஒரு மிகச்சிறந்த தீக்கை ஒருத்தருக்கு கொடுக்குறாருன்னு வச்சுக்கிடுவோமே. நமக்கு சிவன் மேலே முழுமையான அன்பு இல்லைன்னா இவருக்கெல்லாம் எதுக்கு இந்த தீக்கை, இவருக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்னு நம்ம யாரை பேசுவோம்? அது இறைவனுக்கும் குருவுக்கும் அவருக்கு உள்ளது, நமக்கு என்ன வந்தது? நமக்கு தகுதி இருந்தால் அவர் தர்றாரு, என்ன சொல்கிறீங்க? அதனால தான் என்ன அன்பர்னாரு, சிவனிடம் அன்புடையார். திருநீறு நம்முடைய புறத்தை தூய்மை செய்யும். புறந்தூய்மை நீரானமையும் வள்ளுவர் தண்ணீரை சொன்னார். ஆகமம் திருநீற்றை சொல்லுது. ரெண்டும் சேர்ந்து தான் வெளியே சுத்தமாகும். குளித்த உடனே திருநீர் பூசுகிறோமல்ல. இறைவன் மேல் வைக்கின்ற அன்பு அகத்தை சுத்தம் செய்யும், அகத்தை சுத்தம் செய்யும். கடைசியில் அந்த மந்திரத்தில் சொல்றார், நான் என்ன கைமாறு செய்ய போறேங்கிறது தானே தலைப்பு. இந்த 41 முதல் 50 வரைக்கும் கைமாறு. நீங்கள் என்னை வித்யா மண்டபத்தில் ஏற்றியதற்கு நான் என்ன கைமாறு செய்ய போறேன்னு முடிக்கிறார். இந்த மந்திரத்தை ஏற்கனவே நடத்திட்டோம், அது நம்ம இன்னும் கொஞ்சம் சொல்லணுங்கிறதுக்காக சொன்னோம். இப்போ அடுத்த மந்திரத்துக்கு போக போகிறோம். 50வது மந்திரம். 49 இப்போ தான் பார்த்தோம். 50வது மந்திரம் அதை என்ன சொல்கிறாருன்னா, 50வது மந்திரத்தில் உன்னிடத்தில் ஞானத்தை பெறுகின்ற பக்குவம் வருவதற்கு முன்பே எனக்கு ஞானத்தை தந்தாய். உன்னிடத்தில் ஞானத்தை பெறுவதற்குரிய பக்குவம் வருவதற்கு முன்பே எனக்கு ஞானத்தை தந்தாய்ன்னு சொல்கிறார். இந்த மந்திரத்தில் அறிவனே அமுதே என்று தொடங்குகிற திருச்சதகம் 50வது மந்திரத்தில் அறிவனே என்ற சொல்லுக்கு சிவபெருமானுக்கு 8 குணங்கள் ஆகமம் சொல்லுது. அதில் ஒன்று முற்றுணர்தல், இன்னொன்று இயற்கை உணர்வினநாதல். அதுதான் இறைவனே அறிவனேன்னு அழைக்கிறார்.
அடுத்தது அமுதே. சிவபெருமானுக்கு 8 குணங்களை ஆகமம் சொல்லுகிறது. அதில் ஒன்று வரம்பில் இன்பமுடைமை. அந்த வரம்பில் இன்பமுடைமை தான் அமுதே என்று சொல்லுகிறார். இதை உபநிடதம் அல்லது வேதம் சச்சிதானந்தம் என்று சொல்லும். ஆகமம் இறைவனுடைய குணங்களை 8ஆக சொல்லும். வேதமும் ஆகமமும் அந்த வேதமும் உபநிடதங்களும் இறைவன் குணங்களை எத்தனையா சொல்லும்? 3ஆக சொல்லும். சத்து, சித்து, ஆனந்தம். சத்து என்றால் மாறாதது, சித்து என்றால் அறிவுடையது, ஆனந்தம் என்றால் பேரின்பத்தை தருவது, சச்சிதானந்தம். அதாவது இந்த சைவத்தில் இந்த 8ஐயும் 3ஆ ஒடுக்கி காட்டுவாங்க. அவங்க 3ஆ சொன்னால் நீங்கள் எதுக்கு சார் 8ஆ சொல்கிறீங்கன்னா, அது அந்த கவலை நமக்கு தேவையில்லை. 8 3க்குள்ள அடங்கும், 3 எத்தனையா விரியும்? 8ஆ விரியும். அந்த கவலை நமக்கு வேண்டியதில்லை என்று பெரியவர்கள் சொல்கிறாங்க. அதைத்தான் அறிவனே அமுதே என்று சொன்னார். இறைவனை அறிவனே என்று சொன்னது அவனுடைய அருமை. வணக்கம் சார். அவனுடைய அருமை. அமுதே என்று சொன்னது அவனுடைய எளிமை. அவனுடைய எளிமை. அதாவது மாணிக்கவாசகர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இறைவன் அரியவனாகவும் இருக்கிறான், எளியவனாகவும் இருக்கிறான்.
வெளியுலகம்.
இறைவனை ஞான வடிவமாக பார்க்கும்போது அரியவனாக இருக்கிறான், இறைவனை இன்ப வடிவமாக பார்க்கும்போது எளியவனாக இருக்கிறான். இப்படி கூட புரிஞ்சுக்கிடலாம். இன்ப வடிவன்னு ஒரு அம்மாவை நம்ம பார்க்கறத விட அப்பாவை கொஞ்சம் வித்தியாசமாக பார்ப்போம். அம்மாவை பார்க்குற மாதிரி அமுதே, அப்பாவை பார்க்குற மாதிரி அறிவனே. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல, அதே மாதிரி தான். நம்ம எதையாவது அம்மாவிட்ட தொந்தரவு பண்ணுவோம், நீ உங்கள் அப்பாட்ட பேசிக்க அப்படின்னா நம்ம கொஞ்சம் யோசிப்போம். அடுத்தது அடிநாயினேன் என்னை அப்படிங்கிறார். அடிநாயினேன், அடினா அடிமை, நாயினா நாய் போன்ற என் நாயின் இயல்புடைய என்னை. நாயின் இயல்பு என்பது நன்றி உணர்ச்சி. நான் நாய் போல நன்றி உடையவனாக இருப்பேன், என்னை விலக்கி விடாதேன்னு அர்த்தம். இரண்டாவது வரியில எனைன்னு ஒரு வார்த்தை இருக்கா?
ஆமாங்க.
அதை அந்த நாயினேன் கூட சேர்த்துக்கிடணுங்கிறார் பண்டிதமணி.
நாய் போன்ற.
நாயினேன் எனை. அந்த எனை என்பது தகுதி இல்லாத எண்ணெய்ன்னு அர்த்தம். தகுதி இல்லாத எண்ணெய். மூணாவது வரிக்கு பொருள் சொல்றாரு. அறிவிலாமை அன்றே கண்டது ஆண்ட நாள்.
இந்த அறிவிலாமை அன்றே கண்டது ஆண்ட நாள் என்பது நீ என்னை அடிமை கொள்வதற்கு முன்பு நான் அறிவில்லாதவனாக இருந்தேன். அதாவது மாணிக்க வாசகர் தன்னை இறைவனிடத்தில் வந்து அந்த குலைத்தப்பத்தில் சொன்ன மாதிரி அன்றே எந்த ஆவியும் உடலும் உடைமை எல்லாமும் கொடுத்துட்டதுனால தன்னை குறை சொல்கிறதுக்கு கூட என்ன இல்லைன்னு நினைக்கிறாராம், உரிமை கிடையாதுன்னு நினைக்கிறார்.
உடலும் தகுதியும்
தன்னை குறை சொல்லுவதற்கு கூட யாருடைய பொருளாயிற்று?
இறைவன் பொருளாய்
அதனால் ரொம்ப யோசித்து சொல்கிறாராம். அறிவில்லாமை அன்றே கண்டது நீன்னு சொன்னால் தப்பு வந்துருமா? ஏன்னா அவருடைய பொருளை அவர்கிட்டே குறை ஆண்ட நாள்னு எது மேலே ஏற்றி விட்டுட்டாராம், ஆண்ட அன்னைக்குன்னு எது மேலே ஏற்றி விட்டுட்டாராம், அந்த டே அந்த நாள் மேலே ஏற்றி விட்டுட்டாராம். ஏன்னா எனக்கு அறிவில்லைன்னு சொன்னால் உன்னுடைய பொருளை நான் குறை சொன்னதாயிரும். புரியுதா? அவருடைய கார் கலர் சரியில்லை அப்படின்னா அந்த அந்த முதலாளியினுடைய காரை குறை சொன்னதாயிருதில்ல. அதுபோல் நான் யாருடைய பொருளாக இருக்கிறேன்?
இறைவன் பொருள்.
அப்படி இருக்கும்போது நான் இனிமேல் என்ன குறை சொல்கிறதுக்கும் தகுதி இல்லாமல் போச்சுது. அதனால் நான் உன் மேலேயும் ஏற்றலை, என் மேலே ஏற்றிடுறேன். நீ என்னை அடிமை கொண்ட போது நான் அறிவில்லாதவனாக இருந்தேன். ஆண்ட நீன்னு சொல்லலாம். என்ன வார்த்தை போட்டாராம்? ஆண்ட அன்றைக்கு என்று நாள் மேலே ஏற்றி விட்டுட்டாராம். அந்த நாள் மேலே அவ்வளோ நுட்பமாக பொருள் சொல்கிறார். ஆண்ட நாள். அறிவனோ அல்லனோ, அதற்கு பிறகு கேட்குறாரு, அறிவனோ அல்லனோ, நீ என்னை அடிமை கொண்ட பிறகு நான் அறிவுடையவனா அறிவில்லாதவனான்னு கேட்குறார். அதாவது இறைவன் அடிமை கொண்ட பிறகு மாணிக்கவாசகரிடத்தில் எந்த குறையும் இல்லை. ஆனால் அவருடைய அடிமை பண்பு காரணமாக தன்னை என்ன செய்கிறார்? குறைத்து சொல்றார். அதுக்கு பிறகும் எனக்கு அறிவு இருக்கா இல்லையான்னு தான் சொல்கிறோம். முதல்லையும் அறிவில்லைங்கிறாரு, அடிமை கொண்ட பிறகு நான் அறிவாளியா அறிவில்லையாங்கிறாரு. இது எதில் சொல்லப்பட்டதுங்கிறாரு? தன்னுடைய அடிமை பண்புனால இவ்வாறு சொல்றார். அதற்கு ஒரு பிரமாணம் பண்டிதமணி சொல்றார். நான் தனக்கு அன்பு இன்மை நானும் தானும் அறிவோம். அதுக்கு ஒரு பிரமாணமும் சொல்றார். உன் மேலே எனக்கு அன்பு இல்லைங்கிறது உனக்கு எனக்கு தெரியுங்கிறார். அதுதான் இங்கே எனக்கு அறிவில்லைங்கிறது யாருக்கு யாருக்கும் தெரியும், உனக்கு எனக்கும் தெரியும் அப்படின்னு சொல்ல வர்றார். நான் தனக்கு அன்பு இல்லை நானும் தானும் அறிவோம். ஆனாலும் சிவனுடைய உடைமை மேல் குறை சொல்லுகிறோமோ என்ற ஒரு அச்சத்தோடையே இந்த மந்திரத்தை யார் எழுதுகிறா? மாணிக்க வாசகர் எழுதுகிறார் என்பது யாருடைய கருத்து? பண்டிதமணி கதிரேசனாருடைய கருத்து.
இந்த மந்திரத்தினுடைய தொகைப்பொருள் நீங்கள் எழுதுனீங்கன்னா என்ன ஒரு 5 நிமிஷம் பார்த்தா போதும். தொகைப்பொருள்: இறைவா, நீ ஞான வடிவானவன், நீ இன்ப வடிவானவன், நான் ஒரு அடிமை, அறிவனே அமுதே அடிநாயினேன், அறிவனா கொண்டோ அறிவனா கொண்டோ என்னை ஆண்டது, அறிவிலாமை அன்றே கண்டது, ஆண்ட நாள் அறிவனோ அல்லனோ அருள். உன்னை பிரிந்த பிறகு நான் அறிவுடையவனாக இருக்கிறானா அறிவில்லாதவனாக இருக்கிறானா அப்படின்னு கேள்வி கேட்குறாரு. ஆனால் உண்மையில் யாராக தான் இருந்தார்? அந்த மந்திரம் முழுவதும் அவருக்கு ஒரு தயக்கம் இருக்குதான். சாமியுடைய பொருளை நாம் குறை சொல்கிறோமே, எதுவும் குற்றம் வந்துடும், தயக்கத்தோடையே எழுதுறாருங்கிறார் பண்டிதமணி. அழகான பார்வை. நீ ஞான வடிவாக இருக்கிறாய், நீ இன்ப வடிவாக இருக்கிறாய், நான் அடிமை நாயாக இருக்கிறேன். நான் உனக்கு அடிமையாகுவதற்கு முன்பு அறிவற்றவனாக இருந்தேன். என்னை அடிமை கொண்டு ஞானம் தந்தாய். அதன் பின்பு நான் ஞானம் உடையவன் உன்னை பிரிந்தேன். அதன் பின்பு நான் உன்னை பிரிந்தேன். உன்னை பிரிந்த பிறகு நான் அறிவுடையவனாக இருக்கிறேனா, அறிவில்லாதவனாக இருக்கிறானா, அதையும் சொல்ல மாட்டேங்கிறாரு. கடைசி 2 வார்த்தை பாருங்க, அறிவனோ அல்லனோ அருள்னா நீயே சொல்லுன்னு அர்த்தம். அதுதான் அந்த பண்டிதமணியினுடைய மிகப்பெரிய கண்டுபிடிப்பு. அதையும் நீயே சொல்லிரு. உன்னை பிரிஞ்ச பிறகு நான் அறிவாக இருக்கனா அறிவிலையாக இருக்கனா அதையும் நீயே சொல்லிரு. ஏன்னா எனக்கு ஒரு பயம் இருக்குது. என்னது? நான் உனக்கு அடிமையான பிறகு உன் உடைமை ஆயிட்டேன். அடிமையாக இருக்க முந்தைய யாரு தான்? அடிமையாக இருக்க முந்தியும் உடைமை தான். நான் என்னுடைய இஷ்டத்துக்கு என்ன குறை சொல்கிறது, என் உடம்பை குறை சொல்கிறதுன்னு ஆரம்பிச்சேன்னா எதை குறை சொன்னதாயிரும்னு பயமாக இருக்குது, உன்னுடைய சொத்தை குறை சொன்னதாயிருமோன்னு பயமாக இருக்குது. அதனால் ஆண்ட நாள் அருள் என்ற வார்த்தையை பயன்படுத்தினார். இப்போ அந்த பார்த்த பொருளை மீண்டும் ஒரு முறை பார்த்தா நம்ம வேற ஒரு சின்ன வேலை இருக்குது, பார்த்துட்டு கிளம்பிடலாம். என்ன சொல்கிறாரு? எனக்கு அறிவில்லாத பருவத்தை நீ பக்குவம் ஒரு முன்மே என்னை ஆண்டாய்ங்கிறார். என்னை நீ அடிமை கொள்ளும்போது எனக்கு என்ன இல்லை, பக்குவம் இல்லை. இப்போ வந்து சொத்துக்களை கையாளுவதற்கு உரிய பக்குவம் வருவதற்கு சொத்து எழுதி வச்சா அந்த மகனுக்கு அப்பா மேலே ஒரு பெரிய ஒரு வியப்பு வருமல்ல. அதாவது நம்ம அப்பா எந்த அளவுக்கு நம்மளை நம்புகிறாரு, நம்மளை எப்படி நம்ம இந்த சொத்துக்களை கையாளுற கெப்பாசிட்டி இல்லைன்னா கூட எழுதி வைக்கிறாரு. அது மாதிரி மாணிக்கவாசகர் சொல்கிறார். அறிவனே முற்றுணர்தல் இயற்கை உணர்தல் அது அருமை, அமுதே வரம்பில் இன்பம் அது இன்ப நிலை இனிமை நிலை, அறிவனே என்பதை அருளாகவும் அமுதே என்பதை இன்பமாகவும் பார்க்கணுங்கிறார். அறிவனே என்பதை அருமையாகவும் அமுதே என்பதை எளிமையாகவும் பார்க்கிறேன். நான் நாய் போல நன்றி உள்ளவன், உன் மேலே எனக்கு அன்பு இருக்குது, என்னை தயவு செய்து என்ன செஞ்சிடாத, விட்டுறாத. தகுதி இல்லாத என்னைங்கிறது தான் என்னைனார். நீ என்னை அடிமை கொள்வதற்கு முன்பு நான் அறிவில்லாதவனாக இருந்தேன், அடிமை கொண்ட பிறகு எனக்கு அறிவு வந்தது. ஏன்னா எப்படி சொன்னாலும் சரி, நான் என்னை குறை சொல்கிறதெல்லாம் யாருமே உன்னுடைய உடைமையை குறை சொன்னதாயிரும். அந்த தயக்கத்தோடு தான் நான் உங்ககிட்ட என்ன செஞ்சிட்ருக்கிறேன், பேசிகிட்டு இருக்கிறேன். இப்போ மாணிக்கவாசகர் இப்படி சொல்லுவாரா, நீங்கள் என்னை அடிமை கொண்ட பிறகு நான் பெரிய ஞானி ஆகிட்டேன் அப்படி சொல்லுவாரா? அதான் இப்படி சொல்கிறார். நாமளாக தான் சொல்லுவோம், முதல்ல ஒன்றுமே தெரியாது சார், அதுக்கு ஒரு 5-6 கோர்ஸ் சித்தாந்தம் படித்தேன்னா அதுக்கு பிறகு இப்போல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார் அப்படி சொல்கிறோமல்ல, அப்படி நம்ம சொல்ல ஆரம்பிச்சிடுறோம். ஆனால் அவர் அப்படி மாணிக்கவாசகர் அப்படி சொல்ல மாட்டார்ல. அதனால தான் நான் நீ அடிமை கொண்ட பிறகு நான் அறிவுடையவனா அறிவில்லாதவனாங்கிறது யார் சொல்லணும், நீங்கள் சொல்லுங்கன்ட்டார். உனக்கு அறிவில்லைன்னு மாணிக்கவாசகரை பார்த்து இறைவன் சொன்னாலும் அது அவருடைய பாடு. உங்களுக்கு அறிவு இருக்குன்னு சொன்னாலும் யாருடைய பாடு? விவரமாக எழுதுகிறாரு மாணிக்கவாசகர். ஈசனே ஈசனே என்பதற்கு நான் கேட்கும் இந்த கேள்விகளை எல்லாம் தெளிவுபடுத்துகின்ற ஞான செல்வம் உங்ககிட்ட தான் இருக்குது. அதனால தான் உன்னை ஈசன்னு சொல்கிறேன். ஈஸ்வரன் என்றால் செல்வமுடையவன். தலைவன்னு சில இடங்களில் பொருள் வரும். சனீஸ்வரன்னு சொல்கிறோம், ராவணேஸ்வரன்னு சொல்கிறோம், அதெல்லாம் தலைவனுங்கிற பொருளில் வரும். இங்கு ஐஸ்வர்யம்ங்கிறது தான் ஈஸ்வரன் என்று வருகிறது. எனக்கு இவ்வளவு பெரிய கேள்வி வர்றதுனால இதையெல்லாம் கிளியர் பண்ணோம்னா மிகப்பெரிய ஞான செல்வம் இருக்கணும். அது யாருக்கிட்ட தான் இருக்குது? அதனால் இறைவனை பார்த்து ஈசனே என்று அழைக்கிறார். அருள், அருள்னா நீ சொல்லுவாயாக. சுந்தரர் வார்த்தையில் சொல்கிறாருந்தா வாய்தான் திறவீர், வாயாவது திற. அதை இவர் நாகரிகமாக அருள்ங்கிறார். இது என்ன தலைப்பின் கீழ் வருகிறது? அதான் இதுக்கு நான் என்ன கைமாறு செய்வேன்? எனக்கு பக்குவம் இல்லாத போதே எனக்கு ஞானத்தை தந்திருக்கிறியா, நான் உனக்கு என்ன கைமாறு செய்வேன் என்று கேட்கிறார் என்று திருவாசக பகுதியை நிறைவு செய்துட்டு பண்டார சாத்திரத்தில் ஒரு சின்ன வேலை இருக்குது, அதை செஞ்சுட்டு நம்ம கிளம்பலாம். அதை நீங்கள் எழுத சொன்ன அப்படிதானே உங்களை எல்லாருமே எழுதிக்கிடுங்க. மணி எத்தனைன்னு மட்டும் சொல்லுங்கள்.